அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. Hi.
Hi.
சின்சியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க ரெண்டு பேரும், அதான் பேச மாட்டேன்றாங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
யார் பண்ண சொன்னா?
நல்லா இருக்கீங்களா?
யார் பண்ண சொன்னா?
நான் தான் பண்ண சொன்னேன். அல்ஹம்துலில்லா, நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம்.
நல்லா நல்லா.
இந்த மாதிரி தாங்க பேசவே விட மாட்டாங்க ரெண்டு பேருமே உங்ககிட்ட. ஆமாம் தானே? ரெண்டு பேரும் என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டாணி உரிச்சிட்ருக்காங்க. நைட்டு டின்னருக்காக நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியுமா? ரெண்டு பேருக்கும் பிரிஞ்சு செய்ய போகிறேன். அதுக்காக தான் பட்டாணி உரிக்க சொன்னேன். உருளைக்கிழங்கு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இதில் பாதி போட்டால் போதும் போல இருக்குது.
ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
என்னடா இது இதுல ரெண்டு, அது குட்டில, அதனால ரெண்டு இருக்கு.
ஒரு நாளைக்கு தான் யூஸ் பண்ண முடியும்.
இப்படி இப்படியே பிரிக்க முடியலன்ட்டு நானு இப்படி பண்றேன்.
இன்னும் எவ்வளோ இருக்குது? அவ்வளோதானா? சீக்கிரம் உரிச்சி கொடுங்க, நான் போய் தாளிச்சிட்டே இருக்கிறேன். ஓகே, ரெடி பண்ணிவிட்டு நடு நடுவில் பார்க்கலாம். டைம் இருந்தால் நான் ஃபுல்லாக காமிக்கிறேன், இல்லைனா கொஞ்சம் கொஞ்சமாக காமிக்கிறேன். ஓகே, வாங்க போகலாம்.
இது வேண்டாம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன் பாருங்கள். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லவங்கம், பட்டை அதெல்லாமே போட்டாச்சு. பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ நான் இதில் அதிகமாக வெஜிடபிள்ஸ் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. பட்டாணி, உருளைக்கிழங்கு இது மட்டும்தான் இருக்குது. இந்த ரெண்டு போட்டு தான் நான் வந்து இன்றைக்கி பிரிஞ்சு வந்து செய்ய போகிறேன். ஸோ டின்னருக்காக தான். ஸோ எல்லாமே இருக்கணும்னு அவசியம் இல்லை. எதனா மிஸ் ஆகிடுச்சுன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் புதினா கூட இல்லைங்க. புதினா இல்லாமல் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியல. ட்ரை பண்ணி தான் பார்க்கலாம். ஓகே, இது வதங்கிட்ட அப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்துடலாம். இப்போது வந்து பட்டாணியும் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்குங்க, பாதி தான் போட்டிருக்கேன். இன்னும் பாதி வந்து அப்படியே தான் வச்சுருக்கேன். அது கட் பண்ணி வைக்கலாமான்னு தெரியல. நாளைக்கு எதனா செஞ்சிடலாம். பீன்ஸ், கேரட் இதெல்லாம் போட்டால் நல்லா தான் இருக்கும். ஆஃப்டர்நூன் டைமில் அதெல்லாம் போடணும். எல்லாமே வாங்கிட்டு கூட வரலாம். இப்போ வந்து போக முடியாது. அதனால் இந்த மாதிரி செஞ்சால் ஒன்றும் தப்பு இல்லை. ஓகே, இப்போ மசாலாலாம் போட்டுக்கிறேன்.
இப்போ பாருங்கள், சக்தி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் வந்து கம்மியாக தாங்க போட்டிருக்கேன். 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அப்புறம் காரம் அதிகமாகிடுச்சுன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஓகே, இப்போ இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஆட் பண்ணிட்டேங்க. அரிசிக்கு ஏற்ற மாதிரி நான் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். அரிசி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அதனால வந்து தண்ணியும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஓகே, தண்ணி நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லாவே கொதி வந்துடுச்சு. இப்போ அரிசி நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஒரு கைட்டு வீடியோ எடுத்துகிட்டு இன்னொரு கையில் போட முடியாது. நாம் எப்போவுமே செல்ஃப் தான். அதனால வந்து நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். அரிசி வந்து போட்டாச்சுங்க, தெரியுதுங்களா? உருளைக்கிழங்கு பட்டாணி கூட நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் நல்லா இப்போது அரிசி போட்டதால் அது கூட சேர்ந்து இன்னமும் வெந்துடும். வாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம். அரிசி பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னொரு சைடு நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, டிஃபனுக்காக வந்து அரிசி ஊற வச்சிட்ருக்கேன். ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்கேன் அரைக்கிறதுக்கு. அரிசி பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து தம்க்கு வச்சிடலாம். ஏன்னா தண்ணி எல்லாம் பாருங்கள் ட்ரை ஆகிடுச்சு. இன்னொரு சைடு என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் டிஃபனுக்காக தாங்க அரிசியை வந்து ஊற வச்சிட்ருக்கேன். ஊற வச்சாச்சு. இப்போ வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி போட்டு வச்சுருக்கேன். எடுத்துகிட்டு போயிட்டு அரைக்கணும். இந்த வேலை முடிச்சிட்டா நம்ம அந்த வேலையை வந்து பார்க்கலாம். தண்ணி வந்து ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து தம்க்கு வச்சிடலாம். கடைசியில் காமிக்கிறேன் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ரயான், உனக்கு நல்லா இருக்கா? காரமாக இருக்கா? கரெக்டாக இருக்கா காரம்லாம்? ஓகே, இன்னைக்கு பிரிஞ்சு வந்து சமைச்சாச்சு. பசங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
உப்பு நல்லா இருக்கு.
ஆ,
உப்பு இருக்கு.
உப்பு இருக்கா? ஓகேங்க, பசங்க சாப்பிட்டா சந்தோஷம். நாளைக்கு இதோட கண்டினியூஸ் அப்படியே பார்க்கலாம். நாளைக்கு வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணலாம், என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. Okay, bye, good night.
Bye.
Good night, bye.
Bye. Bye. நான் நேத்தே முடிச்சிட்டேனே.
என்னப்பா பண்ணுறீங்க?
ஹோம் ஒர்க்கா?
மலையை ரசிக்கிறதுக்காக வெளியே போக நினைச்சவங்க
நேற்று ஆரம்பித்த ஹோம் ஒர்க். சவுண்ட் கம்மி பண்ணு. நேற்று எழுத ஆரம்பித்தோம், இன்னும் எழுதிட்டே இருக்கோம்.
உடனடியா வெளியே போயிட்டாங்க.
ஹாய். என்னது?
ஹாய் சொல்ல கூட எங்களுக்கு டைம் இல்லை, அவ்வளோ பிஸியாக நாங்கள் வந்து எழுதிட்டுருக்கோம்.
ஹாய். என்னது?
இது இந்த புளிமை மேலே நேற்று வந்து எழுத ஆரம்பிச்சது. ஹாய் அஸ்மா.
ஹாய்.
நான் நேத்தே முடிச்சிட்டேன்.
இதுல
நேற்று வந்து எழுத ஆரம்பிச்சது.
லேசர் எங்க?
ஆட்டாத அஸ்மா, கையெடு.
லேசர் எங்க?
நேற்று எழுத ஆரம்பித்தது நாங்கள் இன்னி வரைக்கும் எழுதிட்டே இருக்கோம்.
லேசர்
அதுவும் பாருங்கள், நாங்கள் ஹோம்ஒர்க் வந்து எப்படி எழுதுகிறோம் அப்படின்னு. இது உங்களுக்கு தெரியுதா? இது மேலேயே நாங்கள் எழுதுவோம், அப்படி தானேப்பா?
எது மேல?
லைட்டாக யாருன்னா எழுதி கொடுத்துட்டா அது மேலேயே சீக்கிரம் சீக்கிரமாக எழுதிடுவோம். இல்லைன்னா நாங்கள் லேட்டாக எழுதுவோம். அதனால தான் இந்த ஐடியா. எப்படி இந்த ஹேண்ட் ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் ரயான். ஹேண்ட் ரைட்டிங் தானேப்பா ப்ராக்டிஸ் பண்ணுற? இப்படி எழுதின ஹேண்ட் ரைட்டிங் வந்து நல்லா அழகாக வருமா.
நம்மளே கத்துக்கிட்டாண்டா வரும்.
சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிடல, கஞ்சி தான் குடிச்சேன்.
சாப்பிட்டியாப்பா?
நான் சாப்பிட்டு கஞ்சி குடிச்சேன்.
ஆமாங்க, அன்றைக்கி செஞ்செல்லாம் அந்த கஞ்சி தான் இன்றைக்கும். ரெண்டு பேரும் குடிச்சிட்டாங்க. ஓகே, நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி விடுங்க.